Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறேங்க. காலையில் என்ன சமையல் செஞ்சுருக்கேன்னா ஒயிட் ரைஸ், அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு பீட்ரூட் சட்னி, தயிர் வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும்தான், மீதி டைமுக்கு மோராக அடித்து வச்சிடுறோம். அதனால் தயிர் கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறம் ரசம் வந்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் சந்தையில் வாங்கிட்டு வந்தது ஒரு ரெண்டு பெரிய பூவாக வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒன்றை மட்டும் இன்றைக்கி சில்லி போட்டுடலாம் அப்படின்ட்டு சில்லி வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். சில்லி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு நம்ம மசாலா கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படியே மசாலா மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அப்படியே போட்ட உடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த மசாலாலாம் எண்ணெயில் பிரிஞ்சும் போகாது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஹோம்மேடாக நாமளே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சூப்பராக இருக்கும். சில்லியும் போட்டு வச்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ்க்கு வெள்ளரி பழம் சந்தையில் வந்து இப்போ ரெகுலராக வாங்கிட்டு வர ஆரம்பிச்சிடுறேன். வெள்ளரி பழத்தில் ஒரு ரெண்டு நாள் கண்டிப்பாக ஜூஸ் ஹஸ்பண்ட்க்கும் குழந்தைங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ்க்கு வெள்ளரி பழ ஜூஸு, அதுக்கப்புறம் கம்மங்கூழ் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். சன்சி வந்து பார்த்திங்கன்னா கம்மங்கூழும் ஜூஸும் வேண்டாங்கம்மா, மோர் மட்டும் கொடுங்க எனக்கு ஹிந்தி டியூஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டா. சமையல் வேலையெல்லாம் முடித்து மோர் அடித்து ஜூஸ் போட்டு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் தாட்டி விடுறதுக்குள்ளே அப்பா போதும் போதும் இருக்குது. எல்லா வேலைகளையும் ஒரு வழியாக முடித்து கிச்சன் க்ளீனிங் எல்லாமே முடிச்சாச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஈரோடு வரலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். நான் சன்சி ரெண்டு பேரும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அக்ஷய திருதி வருது இல்லைங்களா, அதுக்கு நகை வந்து முன்னாடியே புக் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். ஈரோட்டில் பார்க்கில் ரித்திகா ரெடிமேட்ஸ்க்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எஸ்ஓ ஜுவல்ஸ் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். நாங்கள் வரும் பொழுதே நிறைய பேர் வந்து நகை வந்து அக்ஷய திருதிக்காக முன்னாடியே புக் பண்ணி வைக்கிறதுக்கு நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் கரெக்டாக அதே டைமிங்கில் வந்துட்டோம். எஸ்ஓ ஜுவல்லர்ஸ் ஓப்பன் பண்ண நகைக்கடை நகைக்கடை வந்து ஓப்பன் பண்ண அதே டைமிங்கில் நம்ம வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஓப்பன் பண்ணப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருங்க கொடுத்துருந்தாங்க. வெள்ளிக்கு வந்து செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சன்சிகாக்கு ரெகுலர் யூஸ்க்கு ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்கு செயின், டாலர், அது மட்டும் இல்லாமல் பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் கொலுசு, செய்கூலி சேதாரம் இது எல்லாமே இல்லாமல் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போனோம். சரி, அதே போல் அக்ஷய திருதிக்கும் நகை வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக எங்கள் கடைக்கு வந்து வந்தோம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது, காலேஜ் போகிற பொண்ணுங்கள்லாம் லைக் பண்ணி போடுறது. இது பார்த்திங்கன்னா அந்த கல் அட்டிகை இந்த ரெண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அது இதெல்லாம் அந்த காலத்தில் வயசானவங்கெல்லாம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அது போல் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே அவ்வளோ பிடிச்சிருந்தது.
எனக்கு நகைக்கடைக்கு போகிறது ரொம்பவே பிடிக்கும். எதுக்காகன்னா நம்ம நகை வாங்குறோமோ வாங்கலையோ எல்லா நகையும் நம்மளை போட்டு பார்க்கறதுக்கு விடுவாங்க. அதனாலேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். எல்லா நகையும் ஜஸ்ட்டு நம்ம வந்து போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்துட்டு எது வந்து நமக்கு செட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம். ஒன்றொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா யூனிக்கான கலெக்ஷன்ஸாக சூப்பராக இருந்தது. இது வந்து மெரூன் கலர் பால்ஸ் வந்து இருந்தங்காட்டி என்னோட மெரூன் கலர் ட்ரெஸ்க்கு அவ்வளோவா எடுத்து கொடுக்கல. ப்ளூ கலர் போல் ட்ரெஸ் போட்டதுக்கப்புறம் அப்படியே அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் தான் நகையெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தா இந்த திரும்பி பார்த்தா சன்சி அவளுக்கு பிடிச்சிருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா. இந்த நெக் பீஸ் வந்து பாருங்க, அப்படியே சின்னதுலேருந்து பெருசு மாதிரி வந்து அப்படியே யு யூனிக்கான கலெக்ஷன்ஸாக வந்து இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டினம் கோட்டிங் வந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது போலவும் வந்து கொடுத்துருந்தாங்க. நகையெல்லாம் வாங்கும் பொழுது சும்மா தூரத்தில் வச்சுட்டு வெறுமனையாக இப்படின்னு பார்த்தா மட்டும் நல்லா இருக்குமாங்க? அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம கிட்ட வச்சு போட்டு பார்த்தோம்னா தான் நம்ம கழுத்துக்கு அது செட் ஆகுதா இல்லையா, எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்து போட்டு பார்த்தேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ்களுக்கெல்லாம் குட்டீஸ்க்கெல்லாம் வந்து போட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சன்சி இந்த கழுத்து கழுத்தில் போட்டிருக்கிறதும் அந்த தோடும் பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இங்கே கடைக்கு வந்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க, அக்ஷய் திருதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. என்ன ஆஃபர்னா, அக்ஷய் திருதி வந்து வெள்ளிக்கிழமை வருது. வியாழன், வெள்ளி, சனி இந்த மூணு நாளைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வந்து தங்கம் வந்து வாங்குறோமோ தங்கம் வாங்குறதுக்கு எடைக்கு எடை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி வந்து ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஃபஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் தங்க நகைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்கூலி கிடையவே இல்லவே இல்லை, கிடையவே கிடையாதுன்னு சொன்னாங்க. செய்கூலி இல்லைங்கும் பொழுதே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய அமௌண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் பண்ணலாம். மற்ற டைமிங்கில் வாங்கும் பொழுது அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கினா நகை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அதே போல் நிறைய இது போல் ஆஃபர்ஸில் வந்து நம்ம வாங்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காசுமே வந்து மிச்சமாகும். தங்க நகைக்கு மட்டும்தான் ஆஃபரா அப்படின்னா கிடையாதுங்க. தங்க நகைக்கு வந்து பார்த்திங்கன்னா எடைக்கு எடை வெள்ளி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. தங்கத்துக்கு செய்கூலி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி பொருட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்கூலி சேதாரம் ரெண்டுமே கிடையாது. கடை ஓப்பனிங்க்கு இந்த ஆஃபர் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. செய்கூலி சேதாரம் ரெண்டுமே கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆஃபரில் தான் பாப்பா பாப்பாவுக்கு வந்து செயின் கொலுசு ரெண்டு பேர்த்துக்கும் அதெல்லாம் நான் வந்து வாங்கினேன். எவ்வளோ அமௌண்ட் வந்து சேவ் பண்ணேன். இந்த டைமும் அக்ஷய திருதிக்கும் இந்த மூணு நாளைக்கு இந்த ஆஃபர் வந்து இருக்குதுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு நகை வாங்குறவங்களுக்கு குலுக்கல் முறையில் மூணு பேரை வந்து செலக்ட் பண்ணி ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்கறதாகவும் சொல்லியிருந்தாங்க.
நிறைய ஆஃபர்ஸ் வந்து இருந்தது. கரெக்டாக நம்ம இதை வந்து அவைல் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். வெள்ளி மட்டும் வாங்கும் பொழுதே. தங்கம் வாங்கினா கண்டிப்பாக அதுக்கு மேலேயுமே அமௌண்ட் வந்து சேவ் பண்ணலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அக்ஷய திருதிக்கு ஆல்ரெடி புக் பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நானும் வந்து கேட்டேன், நானும் வந்து புக் பண்ணிட்டு போயிட்டா சப்போஸ் யாராவது வந்து கேட்டால் நீங்கள் கொடுத்துருவீங்களா அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. இது வந்து ஆல்ரெடி வாங்கினவங்க புக் பண்ணி வச்சது தான், எடுத்து தனியாக வச்சுட்டோம் பாருங்கள். இதே போல் நீங்கள் புக் பண்ணுறதையும் எடுத்து தனியாக வச்சுடுவோம். அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. தங்கத்தில் லைட் வெயிட் கலெக்ஷன்ஸில் ஆரம்பித்து ஹெவி வெயிட் கலெக்ஷன்ஸ் வரைக்கும் எல்லாமே சூப்பராக யூனிக்கான டிசைன்ஸாக இருந்தது. எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வெள்ளி பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டோம். வெள்ளியில் செய்கூலி சேதாரம் ரெண்டுமே கிடையாது. சன்சிக்கு இங்கே தான் செயின் வந்து வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, அதே போல் என் தங்கச்சி பொண்ணும் எனக்கு வந்து செயின் வேணும். சன்சி வந்து ரெகுலராகவே போட்டுக்கிறா, ஸ்கூல் போகும் பொழுதும் போட்டுக்கிறா. ஸ்கூலில் போட்டு வரக்கூடாது தான், பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பாசி வந்து போட்டு போகும்போது பிஞ்சு போயிடுது, மாற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஒரே செயினும் பொழுது கொஞ்சம் நீட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து போட்டு விட்டுறேன். தங்கம் வெள்ளி இந்த ரெண்டை தவிர வேறு எது போட்டாலும் சன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜி ஆகிடுது. அதனால் தங்கத்தை போடுறதுக்கு வெள்ளி வந்து போட்டு விட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரெகுலர் யூஸ்க்கு வெள்ளி தோடு வெள்ளி செயின் ரெண்டுமே போட்டு விட்டுறேன். இவ போட்டுட்டு போகிறத பார்த்ததையும் என் தங்கச்சி பொண்ணும் எனக்கும் வந்து வெள்ளி செயின் வந்து வேணும் அப்படின்னு வந்து கேட்டா. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் ஆஃபர் இருக்குது இல்லைங்களா, ஸோ இந்த டைமிங்கில் வாங்கினா கண்டிப்பாக அமௌண்ட்டும் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு நான் ரம்யாட்ட சொன்னேன். சரி, ஆஃபர் இருக்கும்போதே வாங்கிடலான்ட்டு ரம்யாவும் கிளம்பி வந்துட்டா. இந்த செயினும் இந்த டாலரும் தான் வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி பொண்ணுக்காக நாங்கள் வந்து வாங்கினோம். செய்கூலி சேதாரம் ரெண்டுமே கிடையாது. மூத்த பொண்ணுக்கு செயின் வந்து வாங்கியாச்சு. சின்ன பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா கொலுசு வந்து அவளோட அந்து போச்சு. சரி, பழைய கொலுசை போட்டுட்டு புதுசாக கொலுசு வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்தோம். புது கொலுசு எடுக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா செய்கூலி சேதாரம் கிடையாது. பொட்டை பிள்ளைங்களை வச்சுருந்தா வேறு ஆப்ஷனே கிடையாதுங்க. க தங்கத்தில் நகையும் வேணும், வெள்ளிலையும் வேணும். அப்புறம் இப்போல்லாம் முன்னையெல்லாம் தான் தங்க செயின் எங்கேயாவது போனால் வந்தால் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ரெகுலர் யூஸ்க்கே வந்து வெள்ளி செயின் வேணுங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொலுசுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. கடைசியில் ஒன்று வந்து நாங்களும் வந்து பார்த்து செலக்ட் பண்ணிட்டோம். கொலுசு மட்டும் கிடையாது, இங்கே கொலுசு இல்லாமல் வெள்ளி பொருட்கள் இந்த பாத்திரங்கள் எல்லாமே நிறையா யுனிக்கான கலெக்ஷன்ஸாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வெள்ளி கொலுசு வந்து போடுவோம் இல்லைங்களா, நம்ம எப்பவுமே ரெகுலராக போடுவோம் இல்லைங்களா, அந்த போல் கொலுசு. இந்த கொலுசு தான் நாங்கள் ஃபைனலாக என் தங்கச்சி பொண்ணுக்காக செலக்ட் பண்ணோம். ஆனால் இது மட்டும் இல்லாமல் ஆன்டிக்கில் நிறைய வெள்ளி கொலுசு கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கே இது கொலுசா இல்லை வெள்ளி சைனா சைனா கூட போட்டுக்கலாம் மாட்டிருக்கே, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்டிக்கில் வெள்ளி கொலுசு ஒன்று ஒன்றுமே தனித்தனி தனித்துவமான கலெக்ஷன்ஸாகவும் நிறைய சூப்பராகவும் இருந்தது. பார்த்தாவே தெரியும். உங்களுக்கும் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் அடித்து நீங்கள் நாளைக்கு கடைக்கு போகும்பொழுது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து எடுத்து கொடுப்பாங்க.
வெள்ளிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த குபேர காசுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது அந்த குபேர தட்டு, இது போல் அந்த சக்கரமெல்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க இல்லைங்களா சாமி ரூமில், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே கடையில் வந்து இருந்தது. தங்கத்தில் எந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குதோ அதை விட இன்னொரு பத்து மடங்குன்னே சொல்லலாம் வெள்ளியில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் காசு கிடையாதுங்க. நானே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு காசுன்னு தான் நினச்சேன். இப்போ யாருக்காவது முய்யி வைக்கிறதுக்கு கல்யாணத்துக்கெல்லாம் போகிறோம், கிஃப்ட் வந்து கொடுக்கணும்னா இது வந்து ஃபுல்லாகவே வெள்ளி. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதில் வந்து சும்மா ரெண்டாயிரரூபா கோட்டு, ஐநூறுரூவா கோட்டிங் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி. இதை கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொண்டுட்டு போய் முய்யா வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். பியூர் வெள்ளி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த சாமி விக்கிரகங்கள்லாம் பாருங்களேன், அவ்வளோ அந்த யுனிக்கான அந்த எப்படி சொல்கிறது, அந்த ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா யுனிக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று ஒன்றும் நமக்கு எந்த காட் ஃபேவரட்டோ அதை வந்து அப்படியே போய் அழகாக தூக்கிட்டு வந்துடலாம். எல்லாமே வெள்ளி தான். சூப்பராக இருந்தது. இப்போ கொஞ்ச நாளாக ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த காலில் வந்து பார்த்தீங்கன்னா கொலுசு போடாமல் இது போல் வெறும் கருப்பு கயிறு மட்டும் போட்டிருப்பாங்க. அந்த கருப்பு கயிறுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி பால்ஸ் வந்து கலந்து வர்ற மாதிரி இருக்குது. இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு சிலர் ரெண்டு காலுக்கும் போடுறாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலுக்கு மட்டும் போடுறாங்க. கொஞ்சம் யுனிக்காக இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்து போட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. இப்போதைக்கு நான் வெள்ளி கொலுசு போட்டிருக்கேன். அடுத்த முறை கொலுசுக்கு எது அந்திரிச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பாக இது போல் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை வந்து இருக்குது. கருப்பு கலரில் அந்த கயிறு வந்து கட்டும் பொழுது கண்டிஸ்டியாகவும் இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா யுனிக்கான கலெக்ஷனாகவும் இருக்கும். சாமி விக்கிரகங்கள் கூட இது போல் சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. எல்லா சாமியுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது எல்லாமே கிஃப்ட் ஐட்டம்ஸ். வெள்ளியில் வந்து கோட்டிங் பண்ண மாதிரியும் வெள்ளி இல்லாத தனியாக கிஃப்ட் ஐட்டம் மாதிரியும் வந்து வச்சுருக்காங்க. நமக்கு வாங்க ஷாப் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். வெள்ளியில் காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, தட்டம், குண்டா, பவுலு, சாமிக்கு சாமிக்கு இது பண்ணுறோம் பார்த்தீங்களா பூஜை பொருட்கள், அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து இவங்க கிட்ட வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஒன்று ஒன்றுமே வந்து பார்த்திங்கன்னா யூனிக்கானதாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பேரன் பேத்திக்கெல்லாம் வெள்ளி தட்டில் தான் சாப்பாடு போட்டு வெள்ளி கிண்ணத்தில் சாப்பாடு இது பண்ணுவாங்க. அந்த போல் இருக்கிற கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. சேவிங்ஸாக நம்ம வந்து வெள்ளி தங்கம் எல்லாமே ரேட் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. சேவிங்ஸாக எடுத்து வைக்கணும்னு நினச்சா கூட ஷாப் விசிட் பண்ணி எடுத்து வைக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. எல்லாமே நான் ஃபஸ்ட்டு கடை ஓப்பனிங் அன்னைக்கு போனது. அந்த அன்னைக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக இருந்தங்காட்டி எல்லாமே பார்க்க முடியல. இன்றைக்கி வந்து போயிட்டு கொஞ்சம் எல்லா பொருட்களும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு எங்களுக்கு தேவையான சில கலெக்ஷன்ஸும் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நகை வாங்குனா நகை சேரும், வெள்ளி தங்கம் எதுனாலும் வாங்கலாம், வாங்குனா நகை வந்து சேரும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இது போல் ஆஃபர்ஸில் வந்து வாங்கினா கண்டிப்பாக நமக்கு வந்து அமௌண்ட்டும் வந்து சேவ் ஆகும். நீங்களும் இந்த ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணி அமௌண்ட் வந்து சேவ் பண்ணுங்கள். ரித்திகா ரெடிமேட்ஸ்க்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு பார்க்கில் எஸ்ஓ ஜுவல்லர்ஸ் வந்து இருக்குது. விசிட் பண்ணி பாருங்கள்.
ஈரோடு போயிட்டு வந்துட்டு செம்ம டயர்டாக இருந்தது. கொஞ்ச நேரம் நல்லா ரிலாக்ஸ்டாக படுத்துக்கிட்டேன். வெயிலும் அதிகமாக இருக்குங்காட்டி டயர்டாக தான் இருந்தது. கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு நைட் சமையல் செய்ய ஆரம்பித்தாச்சு. நைட்டு என்ன சமையல் செஞ்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி வந்து வேக வச்சிட்டோம். இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டேன். அப்படியே எங்கள் சைடில் காடை கிரேவி வந்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா காடை வந்து எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ளே எல்லாமே கட் பண்ணி இட்லி ஊற்றி வச்சுட்டோம்னா வந்ததையும் டக்குன்னு காடையை வந்து தாளித்து விட்டுடலான்னு பார்த்தேன். காடை வந்து சீக்கிரமாகவே வெந்துருங்க. ரொம்ப நேரம் வேகணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வெந்து வந்துடும். தாளித்து விட்டு என்னென்ன மசாலாஸ் எல்லாம் போடணுமோ எல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு செம்ம டேஸ்டியான எம்மியான காடை கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். இட்லி வித்து காடை கிரேவி தான் நைட் சாப்பாடு. வள்ளிகும்மிக்கு எங்கே போகிறீங்க டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஒரு வாரம் ஆடும் பொழுது கை காலெல்லாம் பயங்கர பெயின், அப்படியே பயங்கரமான வலியாகவே இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. அந்த ஸ்டார்டிங்கில் போனப்போவெல்லாம் அங்கே போயிட்டு அந்த வள்ளிகும்மி ஆடும் பொழுது நம்ம புதுசாக ஆடுறோம் இல்லைங்களா, ஸோ அதனால் எங்களால் வீடியோ வந்து எடுக்க முடியலை. இப்போ இனி வரக்கூடிய விளாக்ல வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். எந்த குழுன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி வள்ளிகும்மி, அதில் தான் வந்து நாங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஆடிட்டுருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சன்சி இந்த ஒரு வாரமாகவே கேட்டுக்கிட்டு இருக்கா, சந்தவையும் தேங்காய் பாலும் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தா. காலையில் எழுந்ததுக்கு அப்புறம் தான் யோசனை வந்துச்சு, சரி அவளும் கேட்டுட்டு தான் இருக்கா, என்னைக்காவது செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ஒரு சந்தவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் அரிசி வந்து ஊறுனாவே போதும். காலையில் எழுந்ததும் ஊற வச்சுட்டேன். ஒரு எட்டு மணி போல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மிக்சியிலேயே அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இட்லியாக வந்து ஊற்றிக்கலாம். புளிக்க வைக்கணுங்கிற அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது, உடனே வந்து ஊற்றிக்கலாம். அப்புறம் உளுந்தெல்லாம் போட தேவையில்லை. வெறும் அரிசி, இட்லி அரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் ஒரு ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் வேணுங்கிற அளவுக்கு ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியிலேயே அரைச்சி உப்பு போட்டு கரைச்சிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தட்டில் வந்து ஊற்றி வச்சிடலாம். புளிக்காமையும் இருக்கிறதால உளுந்தும் போடாததால் அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கல்லாட்டத்தான், அந்த இட்லி வந்து பார்த்திங்கன்னா கல்லாட்டத்தான் இருக்கும். அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சந்தவையாக ரெடி பண்ணிக்கலாம். காலையிலத்துக்கு வந்து இட்லியும் ச இந்த சந்தவையும் தேங்காய் பாலும் தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மதியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம், ஹஸ்பண்ட்க்கு குட்டீஸ் எங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தக்காளி சாதம், அது கூடயே தயிர் பச்சடி, பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் வந்து செஞ்சிடலான்னு உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். சந்தவையை இடியாப்பம்னும் சொல்லுவாங்க ஒரு சிலர். சந்தவை செஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாளித்து காரமாகவும் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் தாளிச்சா யாருமே சாப்பிட மாட்டாங்க. தேங்காய் பாலோட வச்சு சா கொடுத்தா தான் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதனால் தேங்காய் பாலும் அப்படியே சைடில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மதிய லஞ்ச் ஃபுல்லாகவே ரெடி பண்ணி எடுத்து இந்த சைடில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேணுங்கிற அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், சர்க்கரை, ஒயிட் சுகர் போட்டுட்டா நல்லாயிருக்கும். எங்களுக்கு ஒயிட் சுகர் டேஸ்ட்டு தான் பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் வந்து போட்டுட்டேன். ப்ரௌன் சுகர் வந்து போடுறனாலும் போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை அரைச்சி எடுக்கணும். அந்த ஃபஸ்ட் டைம் வர திக்கான பால் மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு முறை ரெண்டு மூணு முறை வர்ற அந்த பாலுமே வந்து சேர்த்துக்கலாம். அப்போவுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், க பொண்ணு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் பொண்ணும் மாப்பிள்ளையும் பொண்ணு வீட்டுக்கு வந்து வருவாங்க இல்லைங்களா? அந்த டைமிங்கில் மாப்பிள்ளைக்கு மொத மொத இந்த சந்தவை தான் வந்து எங்கள் ஊர் சைட்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போல்லாம் அது என்ன இன்னும் கொஞ்சம் ட்ரெண்டாக எப்படி ஆயிடுச்சுன்னா, கல்யாண மண்டபத்திலேயே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அப்போவே வந்து சந்தவை வித்து தேங்காய் பால் வந்து வச்சிடுறாங்க. இங்கேயே சாப்பிட்ருங்க மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி அங்கேயே வந்து கொடுத்துட்றாங்க. எனக்கு இது செய்யும் பொழுது அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. இட்லி பாருங்கள் வெந்துருச்சு. நல்லா கடுக்காயாட்டம் இது போல் கெட்டியாக தான் இருக்கும். நல்லா சூடாக இருக்கும்போது எடுத்து கொட்டுன்னு உடனே என்ன பண்ணணும்னா, சூடாக இருக்கும் பொழுதே இட்லியை வந்து கட் பண்ணிட்டு அந்த சந்தவ புளிகிற மிஷின் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிஷினில் போட்டு புழிஞ்சு எடுக்கணும். சூடாக இருக்கும்போது புழிஞ்சிங்கன்னா பொழைச்சிங்க பரவாயில்ல, ஈஸியாக பொழைச்சிட்டோம். கொஞ்சம் ஹார்டாக்கேது ஆயிடுச்சுன்னா புழிஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும், புளியவே முடியாது. கை வலிக்க வலிக்க போட்டு புழிஞ்சிட்ருக்கணும். ஒரு வழியாக நாங்களும் புழிஞ்சு எடுத்துட்டோம். அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டலை. இங்கே பாருங்கள், நூடுல்ஸ் கூட கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம்னா குழஞ்ச மாதிரி போயிடும். ஆனால் இது பாருங்கள் குழையவே இல்லை. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் செம்ம டேஸ்டான சந்தவை, தேங்காய் பால், கம்பங்கூழ், தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு மசாலா, அது மட்டும் இல்லாமல் தயிர் பச்சடி எல்லாமே நல்லா செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. சமையல் வேலையை முடிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் இந்த பேக்கிங் வேலைக்கு வந்து வந்தாச்சு. காலையிலேருந்து எல்லாமே என்னென்ன ஆர்டர்ஸ் வந்திருக்கோ அது எல்லாமே பேக் பண்ணி வச்சாச்சு. கொரியர்காரங்களும் எடுக்கிறதுக்கு வந்துட்டு லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பேக்கிங் வேலை முடிச்சு பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு முடிச்சு போயிட்டாங்கன்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்க மாட்டேன், கிச்சனுக்குள்ளே வந்துடுவேன். அடுத்த நாள் தந்தன்னைக்கு வேலைகளெல்லாம் பார்க்கணும் இல்லைங்களா, அதுக்காக வந்துடுவேன். காலையில் இட்லி ஊற்றின இட்லி பாத்திரம், அப்புறம் இந்த சந்தவை புளிகிற மிஷினு இதெல்லாமே கழுவி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடங்கள்ல வச்சுட்டா போதும். சந்தவை புளிகிற மிஷினெல்லாம் மேலே கபோர்டில் வந்து வச்சுருவேன் லாஃப்டில். என்னைக்கு தேவையோ அந்த அன்னைக்கு மட்டும் எடுத்து போய், இதெல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டேன் இல்லைங்களா, அதனால் என்னைக்கு தேவையோ அந்த அன்னைக்கு மட்டும் எடுத்துருவேன். இந்த மிஷின் கூட எங்கே வாங்கினேன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து ஈரோட்டில் இங்கே நம்ம பக்கத்தில் இருக்கிற பாத்திர கடையிலேயே வந்து வாங்கினேன். சந்தவை புளிகிற மிஷின்னு சொன்னாவே போதும் கொடுப்பாங்க. ரெண்டு மூணு டைப் இருக்குது, first quality, second quality, third குவாலிட்டின்னு இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் குவாலிட்டி வாங்கிக்கோங்க, அதுதான் துரு பிடிக்காது, நல்லாவும் இருக்கும். இது ரெண்டாயிரமோ ரெண்டாயிரத்தி இரநூறுவோன்னு நினைக்கிறேங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து வாங்கிட்டேன். காலையில் கழுவி வச்சுருந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இனிமே தான் நைட் சமையல் வந்து செய்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.